Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அதிலிருந்து தொடர்ச்சியாக நீங்கள் அவர் மீது பல குற்றங்கள் இருக்குது. அவர் மீது வந்து வரதட்சணை வாங்கினாரு. நான் அதில் ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். A young I P S officer was sent to jail by magistrate court in Chennai after he surrounded surrendered in dowry related case. ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி ஒரு நிகழ்வு வேறு ஒருத்தருக்கு நடந்திருந்தால் இந்த அளவுக்கு சுதந்திரமாக நடமாடி இருக்க முடியாது. Sources in Chennai police says that a powerful I P S lobby. இதை சவுக்கு சங்கர் அவர்கள் மிக தெளிவாக சொல்றார். ஒவ்வொரு இடத்திலும் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளையில் முக்கிய பங்காற்றுவர் இவர். இன்னைக்கு வந்து அந்த அந்த பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு ரகுபதி கொடுத்திருக்காங்க. கனிம வளத்தை எடுத்து இன்னைக்கு துரைமுருகன் இருந்து கனிம வளத்துறை வந்து ரகுபதிக்கு போயிருக்கு. அப்ப இது எல்லாமே
இதற்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம்?
இது இதெல்லாம் வெளிப்படையாக பேசுவோம். இதை பற்றி நான் பல தடவை பேசியிருக்கேன். முதல் முதலில் இந்த வழக்கு வந்து தொடங்கப்பட்டது துரைமுருகன் அவர்கள் இடத்துல இருந்தான்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகத்தளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய சசிகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் ஒரு ஒரு வருஷமாக இந்த வழக்கு போயிட்டுருக்கு. கோர்ட் வந்து இப்போ ஏழாம் தேதி ஜூலை ஏழாம் தேதி ஆஜராக சொல்லி ஆஜராக சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா பிடிவாரண்ட் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு எச்சரிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கட்டமாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து திட்டமிட்டு அவர் எந்த நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக இந்த வழக்கை போட்டாரோ அது வந்து நேரடியாக நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் மீதும் ஒரு அவதூறை பரப்பணும், ஒரு தவறான ஒரு புரிதலை இந்த மண்ணில் ஏற்படுத்தணுங்கிறத ஒரு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய இந்த அரசின் ஒரு ஒரு அங்கமாக தான் நாங்கள் அவரை பார்க்குறேன். ஏன்னா தொடர்ச்சியாக நீங்கள் அவரோட அவரோட பின்னணி, அவரோட வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் மீது பல பலதரப்பட்ட பிரச்சனைகளை அவர் சந்தித்து தான் ஒரு ஒருத்தரையும் வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி அவர் வந்து தேர்வு எழுதி அவர் வந்து இதில் வந்தாரோ அதிலிருந்து தொடர்ச்சியாக நீங்கள் அவர் மீது பல குற்றங்கள் இருக்குது. அவர் மீது வந்து வரதட்சணை வாங்கினார், வரதட்சணை வாங்கி அவர் நீங்கள் இன்னைக்கு கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே அவரோட அந்த ஆர்டிக்கிள் இருக்கும், அவரை பற்றியான விஷயங்கள் எல்லாமே. நான் அதில் ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். அது அவர் அவர் மேலே வந்து எந்த மாதிரியான ஒரு இதை தாக்கத்தை அது சு ஏற்படுத்தியிருக்கு உங்களுக்கு தெரியும். அவர் அவர் நடந்து கொண்ட விதங்கள். A young I P S officer was sent to jail by magistrate court in Chennai after he surrounded surrendered in dowry related case. ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி ஒரு நிகழ்வு, இது மாதிரி ஒரு ஒரு சம்பவம் வேறு ஒருத்தருக்கு நடந்திருந்தால் இந்த அளவுக்கு சுதந்திரமாக நடமாடி இருக்க முடியாது. அவர் வந்து என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, sources in Chennai police says that a powerful I P S lobby is actually helping Varun and that is why he was able to roam freely at these days. Look at the sequence events. If only this sorry of complaint is preferred by any other woman, the concerned person will be behind bars. வேற ஒருத்தருக்கு இது நடந்ததுன்னா உடனடியாக அவர்களை வந்து ஜெயிலில் போட்டிருப்பாங்க. But since the matter revolves around an I P S officer, a powerful section of his senior colleagues are protecting him. This is shameful and this is happening in a state which has a woman chief minister. அப்போ வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தது அம்மா ஜெயலலிதா அவர்கள். ஸோ இவரோட இவரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் இருந்தால் அவர் வந்திருக்கார். அப்போ இவர் என்ன என்ன இதை எடுத்து வைக்கிறாரு? என் குடும்பத்தை தப்பாக பேசிட்டாங்க. யார்? நாம் தமிழருங்கிற போர்வையில் யார் யாரோ பேசியிருக்காங்க. அது வந்து சமூக ஊடக ஊடகத்தில் பல பேர் இருக்காங்க. கட்சியின் ஆதரவாளர் இருப்பாங்க. கட்சி மாதிரியே வேற கட்சியை சேர்ந்தவர்கள் தன் இந்த கட்சி மீது அவதூறை பரப்பணுன்ட்டு இந்த போர்வையிலும் வேலை செய்வாங்க. அது நீங்கள் யாரையுமே வந்து நேரடியாக வந்து இதே சொல்ல முடியாது. நீங்கள் உறுப்பினர் அட்டை வச்சிருந்தாலும் கூட நீங்கள் எல்லாரையும் கண்காணிக்க முடியாது. இதை தெரிந்த ஒரு இது தெரியாதவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்க முடியும். அப்போ இது என்ன மாதிரியான நோக்கம் அப்படின்னா, இது திட்டமிட்டு இவர்கள் மீது ஒரு தவறான கண் ப பழிகளை சுமத்த வேண்டும் தான். அதோட தொடர்ச்சி தான் இது நட நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நீங்கள் அந்த அந்த திருச்சி சரகத்தை தாண்டி நீங்கள் அதை சுற்றி உள்ள அத்தனை மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இவரோட க கண்காணிப்பில் கண்ட்ரோலில் இருக்குது. இன்றைக்கி வந்து அவர் வந்து டிஐஜியாக இருக்கார் அப்படின்னா, தி திருச்சி சரக டிஐஜியாக இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட மூணு மாவட்டங்களுக்கு மேலே அவர் கண்ட்ரோலில் இருக்குது. இதை சவுக்கு சங்கர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். ஒவ்வொரு இடத்திலும் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளையில் முக்கிய பங்காற்றுவர் இவர். மிகப்பெரிய கனிம வள கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது திருச்சி, புதுக்கோட்டை, திண்டி, திண்டுக்கல், இதை சுற்றியுள்ள சிவகங்கை, இந்த மாவட்டங்களில் தான் அதிகமாக ம வளங்கள் சுர சூறையாடப்படுது. அப்போ இந்த இடத்துல இந்த அதிகார வர்க்கத்தை சார்ந்த ஒருத்தர் அங்கே இருக்கணும், இவர்களுக்கு பக்கபலமாக நிற்கணும். இன்னைக்கு வந்து அந்த அந்த பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு ரகுபதி கொடுத்துருக்காங்க. கனிம வளத்தை எடுத்து இன்னைக்கு துரைமுருகன்ட்டேருந்து கனிம கனிம வளத்துறை வந்து ரகுபதிக்கு போயிருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து என்ன நீங்கள் செயின் பார்த்தீங்கன்னா, இவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி இந்த வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு இவரை அந்த அவர் பின்புலமாக நிறுத்தி கொண்டு செயல்படுகிறார் என்பதுதான் சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்களை எல்லா சமூக ஊடக சமூக ஆய்வாளர்களும் சமூக ஆர்வலர்களும் எல்லோரும் சொல்றது அதுதான். இன்னைக்கு வந்து ஐயா சகாயம் அவர்கள் வெளியா வெளியே வந்து சொல்றாங்கல்ல, எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு, இன்னைக்கு என்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றாங்களா, இது எல்லாம் அந்த மாவட்டங்களை சுத்தி இருக்கிற இடத்துல நடந்ததுதான். அப்ப இது இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திலிருந்து கண்டுபிடிச்சு இவ்வளவு பெரிய ஊழல் நடந்த கண்டுபிடிச்ச ஒருத்தருக்கே இன்னைக்கு இந்த நிலைமைலாம், அப்ப அங்க இருக்கிறவங்களோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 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 அதிகாரி எப்படி இருப்பாரு? ஒரு ஒரு லாரிக்கு ஒரு லோடுக்கு ஆயிரம் ரூபாங்கிறாங்க, ஒரு ஒரு மாட்டு வண்டிக்கு ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபான்னு எல்லா பட்டியலையும் எடுத்து வெளியிடுறார் சவுக்கு சங்கர். இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கெல்லாம் முழு முதல் காரணம் வருண் அவர்கள் அவர் குற்றம் சாட்டுறாரு. அப்ப இப்பேற்பட்ட ஒருத்தர் வந்து எதை நோக்கி இருக்கணும்? நான் தூய்மையானவன், நான் சரியானவன், இந்த மக்களுக்காக சரியாக நிற்கிறேன், என்னோட இடத்துல எந்த குறையும் இல்லை, நீங்கள் அதை தீர்க்க அதை நோக்கி இருக்கணும்ல, மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னிட்டு அதை தீர்வு காணணும்ல. அதை நோக்கி இல்லாமல் உங்களை உங்களை எங்க திசை திருப்பி இருக்காங்க? நீங்கள் எதை நோக்கி வர்றீங்க? ஒரு அரசியல் தலைமையை, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை எட்டு புள்ளி ரெண்டு சதவீதங்கள் வாங்கி ஒரு மிக பெரும் கட்சியாக இன்னைக்கு உருவெடுத்து நிற்கிற எல்லா மக்கள் பிரச்சனைகளையும் ஒரு மக்கள் பிரச்சனைகளா நாங்கள் பின்வாங்கி இருக்கோமா? அத்தனை இடத்துலையும் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் குரல் கொடுக்கிற ஒரு கட்சியை நீங்கள் சாதாரணமாக ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்னு சொல்லிட்டு போறீங்க. இந்த கட்சி வந்து இந்த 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 மண்ணை வந்து பிரிவினை சக்தின்னு சொல்றீங்க. இப்போ இதெல்லாம் யார் கேள்வி கேட்கறது?
இதற்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம்?
இது இதெல்லாம் திசை திருப்பும் போல தான் இந்த வழக்கை நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு கொண்டு போறீங்கிறேன். நீங்கள் இதை தாண்டி இவர்கள் மீது நீங்கள் வெளிப்படையாக பேசுவோம். இதை பற்றி நான் பல தடவை பேசியிருக்கேன். முதல் முதலில் இந்த வழக்கு வந்து தொடங்கப்பட்டது துரைமுருகன் அவர்கள் இடத்துல இருந்தான். அவரோட மொபைல் ஃபோன் கைபேசி எடுத்து வைத்ததாக இருக்கட்டும், அவரை வாகனத்தில் வரும்போது அச்சுறுத்தி கொலை மிரட்டல் நடந்ததாக இருக்கட்டும், இல்லை அவர் அவர் வந்து சிறையில் இருக்கும்போது அவருக்கு கொடுத்த சித்திரவதையிலாக இருக்கட்டும், இதெல்லாம் தொடர்ச்சியாக ஒருவர் மீது வந்ததை வந்து அடுத்ததாக என்ன ஆயிடுச்சுன்னா அவர் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதை அண்ணன் அவர்களும் கண்டித்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது திசை திருப்பி என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஒரு சாதிய வன்மத்தோடும் இல்லை ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மையோடும் இவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியோடும் செயல்படுறாங்கன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் இது வெளியில வர ஆரம்பிக்குது. அப்ப தன்னை பற்றியான உண்மை நிலவரங்கள் வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர் வந்து ஒரு சேஃப்கார்டாக இருக்கிறக்காக என்ன நினைக்கிறாருன்னா, ஒட்டுமொத்த கட்சி மீதும் ஒட்டுமொத்த தலைமை மீதும் ஒரு ஒரு எப்படி சொல்ற ஒரு களங்கத்தை ஏற்படுத்தினா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். இதை நீதிமன்றம் சரியாக அணுகுகிறது, சரியாக எடுத்துட்டு போறான்னு நினைக்கிறேன். அதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும்.
ஓகே, சீமான் வந்து டிஐஜி வருண்குமார் சாதிய ரீதியான பதவிகளை அவங்களுக்கு ஏற்ற ஆளுங்களை போடுறாரு அப்படின்னு சீமான் சொன்னாதான் வழக்கா இருக்கு.
இல்லை, இதை இதை அங்கு உள்ளவர்களே சொல்றாங்களே, அவர் கூட இருக்கிறவங்களே, அங்கு அங்கே அவர் கூட பணிபுரிகிறவங்களுக்கே இது நடந்திருக்குன்னு தானே சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்களே அதை பற்றி தானே பேசுறாங்க. அந்த பேச்சு தானே இங்க வந்து இதா வருது. எப்படி தெரியாம அங்க உள்ளவங்க பேசாமல் அங்க சொல்லாத இல்லவங்க இருக்காம எப்படி அது வெளியில வரும்?
ம்.
அங்கு அங்கு கூட வேலை செய்கிறவங்க, கூட பணிபுரியவங்க சொல்றதை விஷயங்களை கேட்டு தானே இந்த இந்த செயல்கள் வருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு பகுதியில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நேரடியாக அரசியல்வாதிகளிடம், அரசியல் கட்சிகளிடம் வந்து முறையிடுவாங்க. இந்த மாதிரி இருக்குது, இந்த சிக்கல்கள் இருக்குது, இதை பற்றி நீங்கள் பேசுங்க, இதை பற்றி வெளியில் சொல்லுங்கள், இதை பற்றி ஒரு அறிக்கை கொடுங்க, இல்லை எங்களோடு வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கன்னு இதை மக்கள் கொண்டு வந்து பேசுவாங்க. அதே போல தான் காவல்துறையிலும் நடக்குது. காவல்துறை நடக்கக்கூடிய விஷயங்கள் தலைமைக்கு வரும்போது தானே தலைமை சொல்கிறாங்க. அது இல்லைன்னா கடந்து விட்டு போகலாமே.
ஆனா போன மாசம் வந்து ஒரு மூணு ஒரு ரெண்டு மூணு தேதியில ஆஜராக சொல்லி கொடுத்தப்ப சீமான் வந்து சீமான் அவர்கள் ஆஜராகல. அவ்வளோ எச்சரித்தும் ஆஜராகாததுக்கு காரணம் என்ன?
இல்லை, இதில் பேர் எச்சரிக்கைலாம் இல்லை. இது வந்து தொடர்ச்சியாக ஒரு மக்கள், நீங்கள் நீதிமன்றம் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவருக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படலாம் கிடையாது. நான் நீ நீங்கள் வந்து ஆஜராகணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான காலதாமதம், நீங்கள் அன்னைக்கு நீங்கள் ஏழாம் தேதி வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் தேதி வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கும். வேற ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எல்லா இடத்துலையும் அவருக்கு சென்று கொண்டு எல்லா பிரச்சனைகளையும் மக்கள் பிரச்சனைகளையும் முன்னின்று நிற்கிறதுனால அவர்களுக்கான காலம் நீங்கள் தான் கேட்டு பெ பெறணும். அப்போ ஒரு அவர் சார்பாக போகக்கூடிய வழக்கறிஞர்கள் கேட்டு பெறாங்க, இல்லை இந்த நாள் இல்லை அந்த நாள்னு. அப்போ அந்த நாள் இருக்கும்போது அந்த அந்த நாளை அவர்கள் குறிப்பிட்டு ஆறாம் தேதி வரணும்னு சொல்லும்போது அன்று முதல் நாள் கூட ஏதாவது சிக்கல்கள் நடக்கலாம். நாளை காலையில் வீடு இடிக்கப்படலாம், இல்லை அந்த பிரச்சனைக்காக மக்கள் நேரடியாக போய் நிற்கலாம், இல்லை வந்தே ஆகணும் ஒரு இறப்பு இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைமைக்கு நீங்கள் வந்து தப்பித்து ஓட போகிறது கிடையாது. இவர் வந்து ஒரு குற்றவாளி கிடையாது, குற்றம் சாட்டப்ப குற்றவாளி கிடையாது. இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு கிரிமினல் குற்றவாளியோ இல்லை வந்து ஒரு ஊழல் புரிந்து தப்பித்து போறவரோ அப்படிலாம் கிடையாது. இல்லை, ஒரு அரசியல் தலைமை இங்கே அப்போ இந்த ஃப்ளக்சுவேஷன் தான், இந்த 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 ஃப்ளெக்சிபிலிட்டி தான் அங்கே கேட்குறாங்க. இதை வந்து உடனே ஆஹா இவர் வரமாட்டாரு, இதனால் வந்து இவர் பயந்து விட்டார், இவர் அச்சு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நூற்றி இருபது வழக்குகள் மேலே பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லா நீதிமன்றமும் ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. அப்படி யாரும் நீதிமன்றத்தை மதிக்காதவர் எங்கள் தலைவர் கிடையாது.
இந்த ஃபிளெக்சிபிலிட்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுல இந்த வழக்கு. இந்த வழக்குல வந்து இன்னுமே ஒரு முடிவு எட்டப்படாத காரணம் என்ன? ஏன்னா வந்து இவர் அவர் ஒரு வழக்கு போடுறாரு, எதிர்மனு சீமான் அவர்கள் ஒரு வழக்கு போடுறாரு. சீமான் அவர்கள் சொல்றது இது குற்ற வழக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல நாடுறாரு. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, இல்ல இது குற்ற வழக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க திருச்சி நீதி.
இல்லை, அது வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறனால அது முழு விவரங்களை நம்ம அதுவும் பேசணும். அது வழக்கறிஞர் பாசறை இருக்காங்க, வழக்குகளை நேரடியாக
ம்.
ஆஜராகி பேசுகிறவங்க இருக்காங்க. அவர்கள் அது அதை பற்றியான முழு விவரங்கள் பேசும்போது தான் இருக்கும். ஏன்னா இரு தரப்புலையும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்கள் தரப்புலையும் மட்டும் பேச முடியாது. நீங்கள் ஒரு ஒரு வழக்கை வந்து இருதரப்பு விஷயங்களையும் ஆராய்ந்து கேட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம இப்போதைக்கு எதுவும் அதை பற்றியான டீட்டெயில் விவரங்கள் நம்ம சொல்ல முடியாது.
இந்த வழக்கு எப்படி போய் முடியும்?
இல்லை, அது சாதகமாக தான் முடியும், எங்களுக்கான இதாக தான் முடியும். ஏன்னா இது வந்து இப்போ நீங்கள் இதோட தொடர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு அறிக்கை வந்து டிஜிபி கொடுத்துருக்காரு, சங்கர் திவால் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரும் தன்னோட ஒரு உடைமை, அதாவது காவல்துறை உடைகளோடு நீங்கள் வந்து பொது இடத்துல உங்களோட ஃபோட்டோஸை போடக்கூடாது, உங்கள் சோஷியல் மீடியாவில் பகிரக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு ஊடகத்தை சந்திக்கிறதா இருந்தாலும் எங்களுக்கு அதுக்கான முன்னுத நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்க, அது என்ன டாப்பிக்கு, எந்தெந்த விஷயங்களை பேச போகிறீங்க, எங்களுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ அனுப்பிச்சிட்டு அது சம்மந்தமாக மட்டும்தான் பேசணும்னு இந்த மாதிரி code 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 of conduct எல்லாத்தையும் சொல்லியிருக்கார்.
பர்மிஷன் இல்லாம
அப்போ இதெல்லாம் மீறி இதெல்லாம் மீறிய ஒருத்தராக தான் இதுவரை வருண் அவர்கள் இருந்துகிட்டு இருந்தார். இது எதையுமே அவர் கடைபிடிக்கல.
இந்த வழக்கோட வெளி இந்த அறிக்கை வந்து இந்த வழக்கோட வெளிப்பாடு தானா?
வெளிப்பாடு தான் இருக்கு, இது அதோட வெளிப்பாடாக தான் இருக்கு. இது இது அத்தனையுமே இவர் மீறி இருக்கார், அத்தனையுமே இதை மீறி இருக்கார். இதுல எதையுமே அவர் வந்து செயல்படுத்தலை. அவர் ப தன்னோட இதில் வந்து ஒரு ஒரு சிங்கம் சூர்யா மாதிரியும், இல்லை ஒரு காக்கா காக்கா சூர்யா மாதிரியும், இல்லை இப்படி ஒரு க இதை போட்டுக்கிட்டு அவர் வந்து ஒரு ரீல்ஸ் போடுறதும், இந்த மாதிரி ஒரு அதை தாண்டி என்ன பண்ணுறது, நேராக போய் வந்து ஒரு ஒரு கான்ஃபரன்ஸில் போய் இந்த கட்சியை பற்றி அவதூறாகவும், இந்த கட்சியை நேரடியாக குற்றம் சாட்டி இவங்க ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் இவங்களை வந்து பேன் பண்ணணும்னு சொல்கிறதும், இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் அவர் இது வரைக்கும் அவர் நடந்துகிட்டு இருந்தார். அவருக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் இது ஒரு குட்டு இது மாதிரி தான் டிஜிபி அவர்கள் அறிக்கை இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலங்கிற, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அரசியல்வாதி வேலையை அரசியல்வாதிகள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் அதை தாண்டி இங்கே வராதீங்கிற, இவ்வளோதான் நம்மளோட இது. நீங்கள் வந்து சரியாக செயல்படுறீங்க, அந்த மாவட்டத்தில் அந்த மண்டலத்தில் நீங்கள் சரியாக செயல்படுறீங்க, எந்த குற்றங்களும் நடக்காமல் இருக்குது, அந்த இடத்துல எந்த வளங்களும் சூ சூறையிடாமல் இருக்குது, மக்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னா முதலில் அறிக்கை கொடுக்க போகிற எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். உங்களை வாழ்த்த போகிறதும் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஆனால் நீங்கள் அதை அதை மடமாட்டி விட்டு நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளர் போல, ஒரு கட்சியின் பொறுப்பாளர் போல நீங்கள் செயல்படுவதால் தான் இந்த மாதிரி உங்களுக்கான விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கு. அப்ப அந்த விமர்சனங்களை தாங்கக்கூடியவராக இருக்கணும், இல்லை அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்யக்கூடியவராக மாறணுங்கிறோம்.
ஓகே, உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
அவ்வளவுதான். மிக்க நன்றி.